உலகம் முழுவதும் அட்லாண்டிஸ் என்று காணாமல் போன நகரத்தை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதைவிட பிரம்மாண்டமான ஒரு நகரம் நம் இந்தியாவில் குஜராத் கடற்கரைக்கு அடியில் உறங்கிக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் புராணங்களில் போற்றப்படும் ஸ்ரீ கிருஷ்ணரின் தங்க நகரம் துவாரகை. இது வெறும் கதையா அல்லது கடலுக்கு அடியில் மறைந்திருக்கும் வரலாறா? பார்ப்போம். மகாபாரத கதைகளின்படி இது மனிதர்களால் கட்டப்பட்ட நகரம் அல்ல. ஸ்ரீகிருஷ்ணரின் ஆணைக்கிணங்க தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவால் ஒரே இரவில் கடலுக்கு நடுவே உருவாக்கப்பட்ட அற்புத தீவு நகரம். வைரம், வைடூரியம் இழைத்த மாளிகைகள், வானளாவிய கோபுரங்கள் என செல்வச் செழிப்பின் உச்சமாக விளங்கியது துவாரகை. தங்க நகரம், கோல்டன் சிட்டி என்றே இது அழைக்கப்பட்டது. ஆனால் எந்த ஒரு எழுச்சிக்கும் ஒரு வீழ்ச்சி உண்டு. குருக்ஷேத்திர போருக்கு பின் காந்தாரி அளித்த சாபம் மற்றும் யாதவ குலத்தின் விதி முடிவுக்கு வந்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அவதாரத்தை முடித்துக் கொண்டு இந்த பூமியை விட்டு நீங்கிய அதே கணத்தில் கலியுகம் பிறந்தது. கடல் பொங்கி எழுந்து அந்த மாபெரும் தங்க நகரத்தை அப்படியே தனக்குள் விழுங்கிக் கொண்டது. துவாரகை கடலின் ஆழத்தில் சமாதியானது. பல நூற்றாண்டுகளாக இந்த நிகழ்வு ஒரு பாட்டி கதை என்றே ஒதுக்கப்பட்டது. அறிவியலாளர்கள் இதை நம்ப மறுத்தனர். ஆனால் 1965கள் அந்த வரலாறு திரும்ப எழுதப்பட்டது. இந்தியாவின் தலைசிறந்த கடல்சார் தொல்பொருள் ஆய்வாளர் டாக்டர் எஸ்.ஆர். ராவ் தலைமையில் ஒரு குழு குஜராத் கடற்பகுதியில் இறங்கியது. அவர்கள் அங்கே கண்ட காட்சி உலகையே அதிர்வைத்தது. அங்கே கடலுக்கு அடியில் பிரம்மாண்டமான கோட்டை சுவர்கள், பெரிய தூண்கள் மற்றும் ஒரு மிகப்பெரிய துறைமுகம் இருந்ததற்கான அடையாளங்கள் கிடைத்தன. புராணங்களில் துவாரகை நகருக்கு நுழைய ஒரு குறிப்பிட்ட முத்திரை அங்கே கடலுக்கு அடியில் கண்டெடுக்கப்பட்டன.
The decree.
இங்குதான் ஒரு மிகப்பெரிய மர்மம் இன்னும் நீடிக்கிறது. அங்கு கிடைத்த சில பொருட்களை சோதித்தபோது அது 9000 ஆண்டுகள் பழமையானது என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. 9000 ஆண்டுகள் என்றால் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் முன்பே ஒரு மாபெரும் வளர்ந்த நாகரிகம் இந்தியாவில் இருந்ததா? துவாரகை இது நம்பிக்கையின் அடையாளமா அல்லது இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படாத ஒரு மாபெரும் வரலாற்று உண்மையா? விடை இன்னும் அந்த ஆழ்கடலில்தான் உறங்கிக் கொண்டிருக்கிறது.